ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadiயில் நடிக்கிறார் இல்லையா நம்மளோட நிவின், அவர் வந்துட்டு ருத்ரன் பிரவீன் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நம்மளோட Mahanadi serial வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறது மாதிரி அவர் வந்து இப்போ எடுத்த பிக்சர்லாம் வந்து ஒன்றா வந்து கட் பண்ணி போட்டு செம்ம போஸ்ட் போட்டிருக்காருங்க. செம்ம இது பண்ணியிருக்காரு, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அவர் என்ன பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, Mahanadiயில் நான் வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய லைஃபே வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. Mahanadi serial நடித்ததுக்கப்புறமா தான் வந்து எனக்கு நிறைய நிறைய விஷயங்கள் கிடைச்சது. அதனால தான் எனக்கு ரொம்ப Mahanadiயில் கலந்துக்கிட்டு நான் வந்து அதில் வந்து நானும் ஒரு பாட்டாக இருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Mahanadi கிடைச்சதுக்கு எனக்கு எல்லா டைரக்டர்லேருந்து அதை வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிங்களா? ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து கட் பண்ணி வந்து ஃபோட்டோ பிக்சர் மாதிரி போட்டிருக்காரு. ஆனால் இந்த விஜயும் நம்மளோட நிவினும் வந்துட்டு போட்டிருக்கிற காஸ்டியூம் வந்து என்ன காஸ்டியூம் அப்படின்னு நோட் பண்ணிங்களா? இது வந்து குமரனும் விஜயும் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த டிஷர்ட் தான் நிவினும் அதுதான் போட்டிருக்காரு. குமரன் மட்டும் அந்த இடத்துல இல்லை, அதே காஸ்டியூமில் அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அது வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு ஒரு பிக்சர் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த செலிப்ரேஷனில் அவர் இதை ஷேர் பண்ணியிருக்கிறதுல பார்த்தா அப்போ அந்த இடத்துல எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதான். இந்த சீன்லாம் இப்போ நடந்துச்சா அப்படின்னா அது தெரியல. அது வந்து கொடைக்கானல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம விஜய் காவேரி கொடைக்கானல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நேற்று நியூஸ் கிடச்சது நம்ம வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி கண்டிப்பாக இன்றைக்கான சீரியல் முடித்ததில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்து முடிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அவங்க செலிப்ரேஷனை பற்றி 2 வருஷம் செலிப்ரேஷனை பற்றி சூப்பராக வந்து ருத்ரன் பிரவீன் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப நன்றியோடு வந்து அந்த வீடியோவில் வந்து அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது பார்க்க முடிஞ்சது. எல்லாருக்குமே ஒரு நன்றியோடு வந்து அவர் வந்து அதை பேசியிருந்தார். அது ஒரு உணர்வுபூர்வமாக அவர் வந்து பேசியிருந்தார். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறோம், அது ஹிட் ஆகுது அப்படின்னா அவ்வளோ மகிழ்ச்சி தானே.